ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொன்ன மாதிரி ஃப்ளிப்கார்ட்டில் அன்னைக்கே ஆர்டர் பண்ணது இன்னைக்கு வந்திருக்குது பாருங்க. பாக்ஸு ஆதி இங்கே பாரு,
மயிலு அங்க பாரு. அது என்னது?
என்ன
பிளாஸ்டிக்கா கிளாஸ் கண்ணாடி தானே?
இந்த ஒரு ஃபைபர் மாதிரி பாருங்க. நீங்கள் சொன்னீங்கல்ல ஒரே மாதிரி பா பாக்ஸாக வாங்கி அடுக்கி வைங்க அப்படின்ட்டுங்க பாருங்க. ஒரே மாதிரி பாக்ஸ், சின்னதில் ஒன்று, பெருசில் இங்கே பாருங்க, பெருசுலையும் வந்துருக்கு பாருங்க.
எல்லாம் ஒரே அளவு தான்.
படமே போட்டிருக்குது என்னென்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. எத்தனை மொத்தம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பாருங்க.
சின்னதுல ரெண்டு மூணு.
பேக் கேமராவில் காட்டும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்தமாக வந்து இது வந்து முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா
ம்
பாருங்க. எத்தான பாக்ஸு, பரவாயில்லைங்களே.
மூடியெல்லாம் தனியா இருக்குதா?
எல்லாமே இருக்குது உள்ள பாரு.
ம் ம் பெருசுக்கு வேணா மூடி உள்ள உள்ளே போட்டு கொடுத்துட்டாங்க மாட்டேங்குது.
சின்னதுக்கு இல்லையா?
இல்ல, இதுக்குள்ளேயே தான் இருக்க மாட்டேங்குது, பெருசுக்குள்ளேயே.
இருக்குது பாரு.
ஆ
எவ்வளோ பாக்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு யார் தருவா?
மூடி ஆ
முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு இந்த மாதிரி
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. சின்னதுல ஆறு, பெருசுல ஆறு, மொத்தம் பன்னெண்டு இருக்கு.
மொத்தம் பன்னெண்டு பன்னெண்டு இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு இதையும் மாட்டிக்க வேண்டியதுதான் பாருங்க. இந்த மூடி அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க, ரப்பர் கிளாம்போட
நல்லா கடிக்குது.
பாருங்க. எல்லாத்துக்குமே அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொன்ன மாதிரி வாங்கியாச்சு.
ஐயோ நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா?
அழகா சின்ன சின்ன ஸ்பூன் இதுக்குள்ள போட்டு வச்சிட்டோம்னா அப்படியே நல்லா இருந்தது.
ம் ஸ்பூனோடு கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கு.
ஆ இது கொடுத்ததே உனக்கெல்லாம் பெருசுங்கிறீங்களா?
சரி, முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு இவ்வளோ கொடுத்ததே பெருசு. ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு இது இந்த இது தனியாக உங்களுக்கு மாட்டும் போது வீடியோ போடுறேன்.
ம் ஆ சோலார் லைட்டா மாடி
சோலார் லைட்டு ரிமோட்டோட வருங்க ஃப்ரெண்ட்ஸ். சோலார் லைட்டு ரிமோட்டோட நம்ம அமுத்துனா எரியிற மாதிரி. ஓகே, சின்ன வீடியோ.
நீங்கள் சொன்னதெல்லாம் வாங்கியாச்சு.
ம்.